உங்கள் எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. அவற்றை பூக்களைப் போல தூவினால் அது உங்களுக்கு மாலையாக கிடைக்கும். கற்களைப் போல வீசினால் அது உங்களுக்கு காயங்களை தான் கொடுக்கும். உங்கள் எண்ணங்களை சரியாக பயன்படுத்தி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். வாழ்வில் எது வந்தாலும் நடப்பது நடக்கட்டும். நீ கடப்பதை மட்டும் நிறுத்தி விடாதே. எதையும் எதிர்த்து அதை வெற்றி கொண்டு கடந்து செல்லும் வலிமை உனக்குள் உண்டு என்பதை மறந்துவிடாதே. உழைக்காத நேரம்தான் நமக்கு கெட்ட நேரம். உழைக்கும் ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு நல்ல நேரம்தான். நேரத்தை வீணாக்காமல் அதை சரியாக பயன்படுத்தி உங்கள் உழைப்பால் உயர்ந்து காட்டுங்கள். நிகழ்ந்ததை மறுக்க முடியாது. இனி நிகழ்வதை தடுக்கவும் முடியாது. நிகழப்புவதை யாரும் நிறுத்தவும் முடியாது. ஆனால் அனைத்திலும் உன்னால் கடந்து போக முடியும். நடந்து முடிந்தவைகளுக்காக வருந்தாமல் எதையும் கடக்க பழகு. சில விஷயங்களை புரிந்து கொண்டால்தான் அனுபவிக்க முடியும். சில விஷயங்களை அனுபவித்தால்தான் புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கை நமக்கு எதையும் எளிதாக தந்து விடுவதில்லை. போனவையெல்லாம் போகட்டும். நேற்றைய வாழ்வை மறந்துவிட்டு இன்றைய வாழ்வை வாழுங்கள். நாளை என்பது நலமாகும். நாளை என்பது நமது ஆகும். இவ்வுலகில் வாழும் யாரும் உன்னுடன் இறுதி வரை துணையாக வரப்போவதில்லை. தனியாக பயணிப்பதற்காக தைரியத்தை வளர்த்துக்கொள். உனக்கு நீ மட்டுமே துணை என்றும் அதை மறந்துவிடாதே. உனக்காக எதுவோ அதை ஏற்றுக்கொள். அப்போதுதான் நினைவும் நிம்மதியும் உன்னை சூழ்ந்து கொள்ளும். இன்று ஏற்க மறுப்பதே வேறு ஒரு நாள் ஏற்கும் நிலை உன் வாழ்வில் நிச்சயம் உண்டாகலாம். அதனால் இன்று அதை ஏற்றுக்கொண்டு வாழ்வில் அடுத்ததை நோக்கி பயணப்படு. பொறுத்திரு, உன்னால் முடிந்தவரை அமைதியாக இரு. காலம் மாறும், புதிய பயணம் தொடங்கும். உன் தகுதிகளை உயர்த்தும் வேலையை மட்டும் ஓய்வில்லாமல் செய்து கொண்டே இரு. உனக்கான வழிகளும் உறுதியாக உன்னை தேடி வரும். விடாமுயற்சி விஸ்வரூபம். உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். உங்களுடைய வாழ்க்கை தத்துவத்தை கீழே கமெண்டில் பதிவிடவும்.